வருகை தந்திருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலில் நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தனக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி என்னாலும் நீங்களெல்லாம் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இந்த உலகில் நம்ம வந்து எப்பொழுதுமே மன நிறைவோடு வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து காட்டிய அவதார புருஷர்கள், மகான்கள், ஞானியர்கள், சித்தர்கள், யோகியர்கள், மகா மனிதர்கள் நிறைய பேர்கள். அத்தனைவருடைய அனுபவங்களையும் அவங்களுடைய வார்த்தைகளையும் நாம் புரிந்து பார்த்தோம் என்று சொன்னாலே நம்ம உள்ளம் வந்து ரொம்ப அமைதியும் ஒரு சிறந்த ஆழ்ந்த ஆனந்தத்தையும் பெறும். நம்மிடம் இருக்கின்ற குறை எது என்பதை நமக்கு சுட்டி காட்டுவதற்கு அது ஒரு சான்றாக மலரும். நல்லதை சொல்லி நன்மை புகட்டியது வீரகாவியங்களிலே ராமாயணமும், கெட்டவைகளை எடுத்துக்காட்டாக காட்டி நமக்கு தர்மத்தை காட்டியதில் மகாபாரதமும் இந்த உலகில் உயர்ந்த ஒரு சான்றுகள். சாதாரண குடிமக்களாக பிறந்தாலும் கூட தெய்வத்துக்கு சமமாக வாழ முடியும் என்ற ஒரு நிலையை எடுத்துக்காட்டியதில் சிலப்பதிகாரம் ஒரு மாபெரும் சான்று, அற்புதமான ஒரு தமிழ் காப்பியம். புகார்பட்டினத்திலே பிறந்து பாண்டிய நாட்டிலே கண்ணீர் விட்டு அந்த ஆன்மா சேர நாட்டிலே போய் தெய்வமாக குடியிருந்தது. குமிழிக்கு மேலே கண்ணகிக்குன்னு ஒரு கோயில் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நம்ம நாட்டில் குமிழின்னு ஒரு இடம் இருக்கலாம், கம்பம் குமிழி. குமிழிக்கு மேலே ஒரு மணி நேரத்து பயணத்தில் கண்ணகிக்கு ஒரு கோயில் இருக்குது. சேர மன்னனால் கட்டப்பட்ட ஒரு கோயில். மூன்று காண்டங்களை கொண்டது. புகார் காண்டம், கூடல் காண்டம், வஞ்சி காண்டம் என்னும் மூன்று வகையான காண்டங்களை கொண்டது தான் நமது சிலப்பதிகாரம். புகார் பட்டினத்தை பற்றி இளங்கோவடிகள் அவர்கள் எழுதுகிற பொழுது, தனக்கு தேவையென்று வேறு இடத்துக்கு புகார் இந்த மக்கள் புகமாட்டார்கள், எல்லா வசதி வாய்ப்பும் அங்கேயே இருக்கும் என்று ஒரு சிறப்பான வாசகத்தை வைத்துத்தான் அதை புகார் என்று பெயர் வைத்தார். ஆனால் அதை பற்றி நிறைய புகார்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அந்த புகார் எப்படி என்றால், சோழ சாம்ராஜ்யத்தில் கவிஞர்களுக்கு நிறைய இடைஞ்சல்கள், கவித்துவம் வாய்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமையால் அழிவுகள். ஒட்டக்கூத்தன் அப்படின்னு சொல்லி ஒரு புலவர் இருந்தார். ஒட்டக்கூத்தன் பாக்களுக்கு இரட்டை தாழ்பான்பார். தக்கையாக பரணியை எழுதியவர். தர்மநீதியை புரிந்து கொள்ளாத சிலர்கள் அவருடைய திறமையை பெரிதென்று கருதுவார்கள். அவரை ஒரு பெரிய பெருமையாக பேசுவார்கள். ஆனால் ஒட்டக்கூத்தனுக்கும் தர்மத்துக்கும் தொடர்பே கிடையாது.
ஏன் அப்படி தொடர்பு கிடையாதுன்னு சொன்னால், சோழ சாம்ராஜ்யத்தில் அதிகாலையில் கூத்தாண்ட ஒரு கோயில் பக்கத்தில் ஒரு குழந்தை அழுதுகிட்டு கிடந்துச்சு. சோழனுடைய நாட்டில் வெளிநாட்டிலிருந்து ஒட்டகங்கள் நிறைய இறக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு தன்னுடைய போருக்கு தேவைப்படும் என்பதற்காக சோழன் நிறைய ஒட்டகங்களை வாங்கி வைத்திருந்தார். அவர்களை வளர்ப்பதற்காக ஒரு குழு மக்களை அவர் உருவாக்கி வச்சிருந்தார். அதில் ஒருத்தன் குழந்தை இல்லாதவன், அவன் எப்பொழுதுமே அரண்மனையவும் அந்த கோயில்களையும் துப்புரவு பண்ணிக்கிட்டே வருவார். அதிகாலை நாலே முக்கால் மணிக்கு ஒரு குழந்தை உடல் சுத்தப்படுத்தப்படாமல் பிறந்த கோலத்தோட தாயினுடைய கருவறையிலிருந்து வந்து சில மணி நேரங்களுக்குள் ஒரு படித்தரையில் அந்த பிள்ளை அனாதையாக ஒரு துண்டு ஒரு சேலை துணிக்கு மேலே கையை காலை உதறிக்கிட்டு அழுதுட்டு கிடந்துச்சு. அந்த குழந்தைய இந்த ஒட் இந்த ஒட்டகம் வளர்க்குற குரூப்லேருந்து பெருக்கி வைத்துக்கிட்டு போகிறவன் அந்த குழந்தைய பார்த்தோன்னே ஆசையோடு எடுத்து கொண்டு போய் வளர்த்தான். கூத்தர் கோவிலின் முன்னே கிடைத்த ஒரு காரணத்தினால் அந்த குழந்தைக்கு கூத்தன் என்று பெயர் வைத்தான். ஒட்டகம் வளர்க்கிற குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய இடத்துல அந்த புள்ள வளர்த்ததுனால அதுக்கு ஒட்டக்கூத்தன்னு பேர் வச்சான். அதனால் ஒட்டக்கூத்தருக்கு ஜாதியும் தெரியாது, நீதியும் தெரியாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது. எடுத்து வளர்த்த புள்ள தான் அது. இப்படி ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர் இருக்கா. இந்த ஒட்டக்கூத்தன் கம்பனுடைய குடும்பம் அழியதுக்கு காரணமாக இருந்தார். அதுக்கு முற்றிலும் காரணம் குலோத்துங்க சோழனுடைய ஆணவம், திமிரு அப்படி இருந்துச்சு. அதனால் புகாரினுடைய பூம்புகார் பட்டணத்தில் வாழ்ந்த புகார் சோழனுடைய புகழை அதற்கு அடுத்து வந்த சோழ மன்னர்கள் காப்பாற்றப்பட்டதாக இலக்கிய சான்றுகள் சற்று குறைவாக எழுதப்பட்டிருக்கிறது. மன்னர்களை குற்றம் என்று சொல்ல முடியாது. ஒரு வார்த்தைக்கு மரண தண்டனை கொடுக்க போனவன் சரபோஜி மன்னன். ஒரு வார்த்தைக்கு ஒரு புரோகிதன் தாய் பராசக்தியை நோக்கி தவம் இருந்து கொண்டிருந்தான். இவனுடைய தியானத்திலும் தவத்திலும் பராசக்தியினுடைய முகம் பௌர்ணமி மாதிரி பிரகாசமாக தெரிந்துகிட்டு இருக்கு. ஆனால் அன்னைக்கு உலகத்தில் அமாவாசை. அங்கேருந்து சரபோஜி மன்னர் வந்து சாமி கும்பிடத்துக்கு வாரார் அபிராமியை கும்பிட. இவர் தியானத்தில் இருக்கிறவர் தன்னை மறந்து உட்கார்ந்திருந்தார். மன்னர் வருகிறார், எழுந்திரும் எழுந்திரும்னா அவனுக்கு எதுவுமே தெரியல. பராசக்தியுடைய முகத்தை தவிர அவனுக்கு எதுவுமே தெரியல. அவன் ஆழ் மனசில் அப்படியே அன்னை பராசக்தியினுடைய திருமுகத்தை தன்னை மறந்து பார்த்து கொண்டு இருக்கிறான். உடனே அந்த சரபோஜி மன்னர் கேட்டார், இவர் சித்தரா பித்தரான்னு கேட்டார்.
சித்தரெல்லாம் பித்தரை போல இருப்பார்கள்னா அப்படி ஒரு சில சித்தர்களை பார்த்து அப்படி ஒரு வார்த்தைகளை சொன்னான். பேசி பார்த்தால் தெரிந்துவிடும் நாம் பக்கத்தில் நிற்கிறவன். புரோகிதரே, இன்று என்ன திதின்னு கேட்டான். இவர் அன்னை பராசக்தியை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு? பௌர்ணமி நிலவு போல பிரகாசமாக பார்த்துக்கிட்டு இருக்கார் அன்னையினுடைய முகத்தை. தன்னுடைய மனத்திரையில் தான் எங்கே இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோங்கிறதே தெரியாத அளவுக்கு ஆழ்ந்த மனதோடு ஆழ்நிலை தியானத்தில் தவத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அவரை எழுப்பி கேட்குறான், இன்னைக்கு என்ன திதின்னு சரபோஜி மன்னர் கேட்டார். இவர் பார்த்துக்கிட்டு இருந்த சொன்னார், பௌர்ணமின்னார். அவர் எதை பௌர்ணமின்னு சொன்னார்? தாய் பராசக்தியினுடைய முகம் பிரகாசமாக இருந்துச்சு, அதை பௌர்ணமின்னு சொன்னார். இவன் புற அறிவை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அமாவாசை, இவன் பௌர்ணமின்னு சொல்லுதான், ஆகினால் இவன் பக்தன் இல்லைன்னார். இவன் பக்தனாக இருந்தால் இவன் முக்தனாக இருந்தால் என்ன? சரபோஜி மன்னருக்கு என்ன கவலையாம்? ஒழுங்காக சொல்லும், இன்று பௌர்ணமி என்றார், இன்று நிலவு உதிக்குமா அப்படின்னு கேட்டார். இப்பொழுதே நிலவு நமக்கு இவர் சிந்தனை, நம்ம நிலவு தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம், இன்னும் மாலை வரை அது இரவு வரை அது இருக்கத்தானே செய்யும், இதில் நம்ம என்ன பொய் சொல்கிறது, உதிக்கும் அப்படின்ட்டார். உண்மையை சொல்ல உதிக்கும், உதிக்கும் போடா அப்படின்ட்டார். பேசுகிறவன் யார் எவருன்னு தெரியலை. உடனே கோபம் வந்துருச்சு. போடான்னு சொன்னதுக்கு இவனை தியானம் கலைந்தவுடனே எடுத்து வாருங்கள், இன்று மாலைக்குள் நிலவு உதிக்கவில்லை என்றால் இவனை அக்னியில் இறக்கி மரண தண்டனை கொடுக்கணும்னாரு. அவன் மரண தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு குற்றமாக செஞ்சிருந்தார். அவர் குற்றம் செய்யலை. போடான்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு மரண தண்டனை அப்படின்லாம் சர்வாதிகாரத்தையும் ஆணவத்தையும் கையில் வைத்துக்கிட்டு ஆடியவர்கள் மன்னர்கள். அதையும் சோழ மன்னர்கள் நிறைய இருந்தாங்க. ஒரு வார்த்தைக்கு மரண தண்டனை சொன்னால் அர்த்தம் என்ன? அதனால்தான் மக்களாட்சியில் மன்னிக்கும் குணம் வேண்டும் என்பதற்காக மன்னராட்சி வேண்டாம், மக்களாட்சி வேண்டும் என்று நாம் இன்னைக்கு ஜனநாயக நாட்டில் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோம். எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்று சொன்னான் பாரதி. ஆனால் அப்படி வாழுதமோ வாழலையோ, ஒரு நாள் மட்டும் நம்ம எல்லாரும் மன்னர்கள் தான். இன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் தேர்ந்தெடுக்கிறது நம்ம தானே. அந்த ஒரு நாள் ஒரு ஒரு மணி நேரம் நாம் தான் அரசன். யாருக்கு ஓட்டு போட போகிறோம், யாருக்கு என்ன செய்ய போகிறோம். அதனால தான் எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அதுக்கு அடுத்த வாரத்தை நமக்கு தேவையில்லை. அன்று ஒரு நாளாவது ஒரு மணி நேரமாவது நம்ம மன்னராக இருந்துட்டோம். என்ன மனசு மாறுறது மாறாத அவர் ஒரு இஷ்டம், அதுக்கு நமக்கு நமக்கு என்ன இருக்குது? அது நம்ம சப்ஜெக்ட் கிடையாது. ஆனால் அன்னைக்கு மட்டும் மனிதனுடைய முழு உரிமை காக்கப்படுகிறது, அந்த முழு உரிமை சாட்டப்படுகிறது. அன்று மட்டும் அந்த முழு உரிமை பெருக்கப்படுகிறது. இந்த சரபோஜி மாதிரி ஒரு ஆணவம் பிடிச்ச ஒரு மன்னன், தர்மம் செய்யாத ஒரு மன்னன் இருந்தான். ஆனால் சரபோஜி நிறைய தர்மம் செஞ்சவர். இந்த கோபம் மட்டும்தான் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் நிறைய தர்மம் செய்தார். இன்று சரஸ்வதி மகாலை சோழப்பு நாட்டிலே கட்டி வைத்து நம்மளை கும்பிட வைத்த பெருமை சரபோஜி மன்னனை சாரும்.
ஒரு காலத்தில் இந்திய நாட்டில் இருந்த தனி பொக்கிஷமாகிய ஏட்டு சுவடிகளையும் ஞான சுவடிகளையும் வைத்திய சுவடிகளையும் பிரிட்டிஷ்காரர்கள் கவர்ந்து செல்லுகின்ற நேரத்தில் தட்டி நிறுத்தி ஆற்றங்கரை காவிரி பூம்பட்டினத்தின் ஆற்றங்கரையினிலே அந்த பிரிட்டிஷ்காரர்களை நிறுத்தி தன் இந்திய நாட்டின் பொக்கிஷங்களையெல்லாம் ஏட்டுகளையெல்லாம் எடுத்து கொண்டு வந்து காத்து இன்று சரஸ்வதியினுடைய ஞானம் என்று அந்த மகாலை உருவாக்கிய பெருமை சரபோஜி மன்னனை சாரும். மாட்சியும் உண்டு, வீழ்ச்சியும் உண்டு. மாட்சியை எடுப்போம், வீழ்ச்சியை தடுப்போம். அது மனிதனுடைய இயல்பு. அதனால் சரபோஜி மன்னருக்கு அப்படி ஒரு பெருமை வந்து உலகில் உண்டு. அவர் இல்லைன்னா நம்முடைய ஏட்டுச்சுவடிகள் இன்றைக்கி கிடைச்சிருக்கிறாரு. அந்த ஏட்டில் உள்ள தத்துவங்கள் கருத்துக்கள் எல்லாம் நமக்கு வந்து கிடைத்திருக்காது. அந்த அதை வச்சு தான் நமக்கு இன்றைக்கி ராமாயணம் அது எதுன்னு நம்ம பாடுறோமே, இது எல்லாமே நமக்கு கிடைத்தது அங்கிருந்து கிடைத்தது தான். அதனால் அவர் காப்பாற்றப்படவில்லைன்னா அதெல்லாம் என்றைக்கோ ஆத்திரையோ அல்லது ஏரோப்ளேன் மூலமாகவோ கப்பல் மூலமாகவோ நம்மளை விட்டு என்றைக்கோ அடித்து செல்லப்பட்டிருக்கும். அதை காத்த ஒரு பெருமை சரபோஜி மன்னனை சாரும். அதனால் தர்மமும் அவர்கிட்ட இருந்துச்சு, இந்த மாதிரி கொடும் கோபமும் இருந்துச்சு. கோபம் உயிரை கொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தால் அது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது உண்மையாகும். குற்றம் செய்தவனை திருத்துவதற்கு மனிதனுக்கு உரிமை, அழிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அது சட்டத்தின்பால் சென்று பேசுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. இது மனிதனுடைய ஒரு தத்துவம் தான். எதற்கு என்ன தண்டனை என்பதை வந்து லோகாயவாதத்தில் சட்டத்தின் பூர்வமாக நிர்ணயிக்கப்பட்டதை யாராலும் மறுத்து பேசவும் முடியாது, மறுக்கவும் கூடாது. அப்படி ஒரு நிலை இல்லை என்றால் மனித உலகம் திருந்தவும் செய்யாது. ராவணனை போல் குணம் கொண்ட மனிதர்கள் இந்த பூலோகத்தில் எண்ணில்லாதவர்கள் இருக்கான். துரியோதனனை போல குணம் கொண்டவர்களும் அந்த நடத்தை கெட்டவர்களும் இந்த பூலோகத்தில் லட்ச லட்சமான பேர்கள் இருக்கான். ஆனால் தர்மனை போல உள்ளவனும் பாண்டவரை போல உள்ளவனும் எண்ணி பார்த்தால் குறைவு தான். அவைகளெல்லாம் வழிகாட்டிய ஒரு பெரிய மகானாக இருந்த ஸ்ரீகிருஷ்ணர் தான் நம்மளுக்கு இந்த உலகத்துக்கு நீதியை எடுத்து சொன்னதில் ஒரு பெரிய மகான். அதனால் கிருஷ்ணாவதாரம் வந்து போற்றப்படுகிறது. கிருஷ்ணாவதாரம் மட்டும் உலகத்தில் போற்றப்படுகிறது. அவர் சொன்ன ஒவ்வொரு தத்துவங்களையும் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் அவதார புருஷராக இருந்து தன்னுடைய சீடர்களுக்கும் சிஷியர்களுக்கும் நண்பர்களுக்கும் அவர் எடுத்துக்காட்டிய ஒவ்வொரு வழிமுறைகளும் நமக்கு இன்றைக்கு ஒரு நல்ல பாடங்களாகத்தான் உலகில் அமைந்து கொண்டிருக்கிறது. ஒரு மன்னனா ஒரு பெரிய ஆணவம் பிடிச்சவன், யார் என்ன கேட்டாலும் இதோ தருகிறேன் அப்படின்னு சொல்லுவான், ஆனால் கொடுக்க மாட்டான். தர்மமற்ற குணம் உடையவன். எல்லோரும் அவனை இகழ்ந்தார்கள். உடனே ஒரு முடிவுக்கு வந்தான். நம்மளை எல்லாரும் இகழ்ந்து பேசுவதாக எல்லா அரண்மனை வாசிகளும் சொல்கிறாங்க. புலவர்களுக்கு நம்ம கருணை புரிய மாட்டோம், புலவர்களுக்கு உதவி செய்ய மாட்டோம் அப்படின்னு நம்ம மேலே தப்பான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை நீக்க வேண்டும். நாளையிலிருந்து ஒரு அறிக்கை, எந்த புலவன் வந்து ஒரே நாளில் நான்கு கோடி பாடல்கள் என் முன் பாடுகிறார்களோ அவர்களுக்கு என் நாட்டை நான் பட்டயம் எழுதி தருகிறேன் என்று பறைசாற்றும்.
யாராவது நாலு கோடி பாட்டுக்கு உடனே பாட முடியுமாய்யா? முடியுமா? முடியாது. அப்போ இயலாமையை சொல்லி தப்பித்துக் கொள்றதுக்கு ஒரு வழியை உருவாக்கினான் அவன். பிரிட்டிஷ்காரர்கள் போராடுகிற பொழுது அவங்கள்ட்ட பீரங்கி துப்பாக்கி, நம்மகிட்ட அம்பு வில்லு உலக்க கழுந்து, வேற என்ன உண்டு, கத்தி கம்பு ஈட்டி வாளு, வாழை உருவம்னு அவன் பட்டாரம் சுட்டு போயிடுவான். ஆனால் இந்த வச்சு அவங்கள வெல்ல முடியாதுங்கிறதுக்காக தான் மகாத்மா காந்தி என்ன செஞ்சார், நம்மகிட்ட இயலாமை அகிம்சையை சரியான போராட்டம் முடிவு கொண்டார். அப்போ இயலாமையை வந்து தன்னை தப்பித்துக் கொள்ள ஆயுதமாக்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கலாம். நாம் அன்னைக்கு அகிம்சை இல்லாட்ட இன்னைக்கு இந்த சுதந்திரத்தை அடைஞ்சிக்க முடியாது. நம்முடைய நிலைமைக்கு அன்னைக்கு அகிம்சை தான் சரி, வேற வழி கிடையாது. அதை வந்து விடாப்பிடியாக வைத்து நமக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி தந்தனால்தான் அவர் அன்னைக்கு மகாத்மா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா அவரை சொல்ல முடியுமா? முடியாது. ஆனால் இந்த அரசன் யாருக்கும் அப்படி நாலு கோடி பாடல்கள் பாட முடியாது என்று ஒரு ஏளனமான எண்ணத்தை உள்ளத்தில் வச்சுக்கிட்டு நான்கு கோடி பாடல் யார் பாடுகிறார்களோ அவர்களுக்கு என் நாட்டை பட்டயம் எழுதி தருகிறேன்னு சொல்லிட்டான். வெளியில் எழுதி போட்டாச்சு, பறைசாட்டியாச்சு. அந்த வழியே எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளையும் ஞானத்தையும் பெற்ற தாய் அமைதி ஔவை அம்மாள் அங்கிருந்து வந்துக்கிட்டு இருந்தான். ஔவையார் அந்த பறைசாட்டியதை கேட்டாள், எழுதியிருப்பதை பார்த்தாள். தர்மமே இல்லாத அரசன் நாட்டை தர்மமாக கொடுக்கப் போகிறார். யாராலும் நான்கு கோடி பாடல்கள் பாட முடியாது என்றல்லவா நினைத்து விட்டான். இவனுடைய செருக்கை அழிக்க வேண்டும், தர்மம் என்றால் என்னென்பதை நாம் உணர்த்த வேண்டும் என்று நினைத்து சபைக்கு சென்றார். மன்னா, நீ பறைசாற்றியது உண்மையா அல்லது மக்களை ஏமாற்றுவதற்கு பொய்மையா என்று கேட்டாள். உண்மைதான் தாயே, உண்மைதான். இதோ சபையோர்கள் முன்னே நான்கு கோடி பாடல்களை நான் பாடிவிட்டால் நாட்டை எனக்கு தந்து விடுவாய் அல்லவா? ஆமாம், சத்தியமாக தருவேன் நான். சபையோர்களே, நீங்கள் தான் சாட்சின்னா. நான்கு கோடி பாடல் பாடுகிறேன் கேள்னு சொன்னான். அருமையாக சொன்னான். மதியாதார் முற்றம் மதித்து ஒரு கால் சென்று மிதியாமை கோடி பெறும். ஒரு கோடி பாட்டு முடிஞ்சு போச்சுப்பா, ஒரு கோடி முடிஞ்சு போச்சு. உண்ணீர் உண்ணீர் என்று ஊட்டாதார் தன்மனையில் உண்ணாமை கோடி பெறும். சாப்பிடுன்னு சொல்லாதவன் வீட்டில் சாப்பிடாம இருக்கானே, அவன் இருக்கிற மனத்தன்மை ஒரு கோடி புகழை தரும்னு கேட்டான். அப்புறம் ரெண்டு கோடி முடிஞ்சு போச்சு. கோடி கொடுத்தும் குடி பிறந்தார் தம்மோடு கூடி வாழ்தல் கோடி பெறும். மூன்று கோடி ஆயிடுது. கோடி பணம் கொடுத்தனாலும் சரி, நல்ல ஒழுக்கம் உள்ளவனோட சேர்ந்து ஒழுகுதல், வாழுதல், நன்னடத்தையை புரிதல் கோடி பெருமை பெறும். நான்கு கோடி மூணு கோடி முடிஞ்சு போச்சு. கோடானு கோடி கொடுப்பினும் தன்னாக்கு கோடாமை கோடி பெறும்.
அடுத்த வார்த்தை ரொம்ப அர்த்தமாக சொன்ன அவனையே அடிக்கிறது மாதிரி. எத்தனை கோடி செல்வம் கொடுத்தாலும் சொன்ன வாக்கு தவறக்கூடாது, நாக்கு கோடாயிடக்கூடாது, நாக்கு கோணிடக்கூடாடா. அருமையாக கொடுத்தா நாக்கு கோடாமை கோடி பெறும். சொன்ன வாக்கு தவறாமல் நடக்கிறது ஒரு கோடி நன்மை. பார்த்தாயா, நாலு கோடியும் பாடியாச்சு, நாட்டை கொடுறா மன்னான்னா. வேற என்ன செய்ய முடியும்? ராஜா எழுதி கொடுத்தாரு. உடனே அர அரியணையில் போய் உட்கார்ந்தான். அன்புசால் மக்களே, இதுவரை உங்கள் மன்னன் தர்மம் செய்ததாக நீங்கள் யாரும் அறிந்ததில்லை. அதுக்கு வட்டியும் முதலும் சேர்த்து தர்ம தேவதை இந்த நாட்டையே தர்மம் கொடுத்து விட்டாள். ஆகையினால் இப்பொழுது நான் ஒரு பெரிய தர்மம் செய்யப் போகிறேன். என்னென்று கேளுங்கள். இந்த மன்னன் திருந்தி விட்டான், இவன் நல்ல வழிக்கு வந்து விட்டான் என்பது அவன் இந்த நாட்டை எனக்கு கொடுத்த தர்மத்தை வைத்து உணர்த்தப்பட்டது. இப்பொழுது இந்த நாட்டை மீண்டும் அவனுக்கு நான் தானமாக கொடுக்கிறேன். நான் இனிமேல் அவன் நீதியாக நடக்க வேண்டும், தன்னலமற்றவனாக இருக்க வேண்டும், இந்த தரணி புகழ் வரை அவன் வாழ வேண்டும். யாரு ஏற்று கேட்டாலும் என்னென்று கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத இதயம் படைத்தவனாக இருக்க வேண்டும். மக்களுடைய துயரத்தை தன் துயரென்று உணரக்கூடிய தூய மனம் படைத்தவனாக இருக்க வேண்டும் என்று வாக்கு கொடுத்து நாட்டை கொடுத்தான். தமிழ்நாட்டினுடைய பெருமை, தமிழகத்தினுடைய பெருமை இதெல்லாம் நம்முடைய இலக்கிய சான்றில் இப்படிலாம் இருக்குது. தர்மத்தை பற்றி சொல்லும்பொழுது கர்ணனை பற்றி சொல்லுவாங்க. கர்ணன் வந்து நிறைய தானம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். உடனே சகுனிக்கு ரொம்ப தாங்க முடியலை. துரியோதனா, இப்படி கர்ணன் தர்மம் செஞ்சுட்டு போனான்னா உனக்கு ஏதுடா மரியாதை? அந்த தானத்தை நீ நிறுத்திட்டு நீ கொடு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னா கர்ணா, நீ தானம் செய்யக்கூடாது, இனிமேல் நான் செய்கிறேன். உடனே துரோணாச்சாரியார் முதல் பீஷ்மர் வரை எல்லோரும் எழுந்தார்கள். துரியோதனா, நீ தானம் செய்யப் போகிறாய் என்றால் ஒரு நிபந்தனை. என்ன? கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாமல் முகம் கோணாமல் கொடுத்து விட வேண்டும். எப்பொழுது இல்லை என்று சொல்லுகிறாயோ, எப்பொழுது முகம் கோணுகிறாயோ அப்பொழுது நீ தானம் செய்வதை நிறுத்திவிட வேண்டும். சரின்னு சொல்லியாச்சு. துரியோதனன் தர்மம் செய்யறதுக்கு தானம் செய்யறதுக்கு ஒத்துக்கிட்டான். கர்ணன் வந்து அமைதி அடங்கிட்டான். தானம் செய்ய போகிறேன் என்ற செய்தி கேட்ட பிறகு வானம் புயல் மழை அடித்தது மாதிரி கடினமான மழை, இப்போ நாலு நாள் அடிச்சுக்கிட்டு இருக்க இந்த மாதிரி மிக கடினமான மழை. அந்த நேரத்தில் ஒரு ஏழை புரோகிதன், என்னுடைய பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் வச்சிருக்கிறேன், மழையில் சமையல் பண்ணதுக்கு விறகுகளே கிடைக்கல, துரியோதன மன்னரே, உங்கள் தலைமையில் உங்கள் நாட்டில் நடக்கிற இந்த கல்யாணத்துக்கு எனக்கு விறகு தந்து உதவணும், இந்த கல்யாணத்தை நான் சிறப்பாக நடக்கணும், இந்த ஒரு உதவி எனக்கு செய்வீர்களா அப்படின்னு கேட்டான். யார்? அந்த ஏழை புரோகிதன் துரியோதனங்கிட்ட கேட்டான். அரசன் துரியோதனன் பெரிய அறிவாளியாச்சே, மழை வெறித்த பின்பு கல்யாணத்தை நடத்தும், அது சரியாக இருக்கும். நான் இவன் என்ன கேட்க வந்தான்? விறகு கேட்க. விறகு கேட்க வந்தால் விடை இதுவா? கல்யாணத்தை நிறுத்தலாமா? முகூர்த்தம் தவறலாமா? சாஸ்திரத்தின் இழிவல்லவா? தர்மத்தின் விளக்கம் இதுவே அரசே அப்படின்னு கேட்டான். என்னையவா எதிர்த்து பேசுகிறாய்? என்ன துரியோதனன் எதிர்த்து பேச என்ன நடக்கும்? தூக்கி தூர எரிஞ்சிட மாட்டானா? உடனே புரோகிதர் கண்ணீர் விட்டு போனார். பெரியோர்கள்லாம் வந்தாங்க. துரோணாச்சாரியார், பீஷ்மாச்சாரியார், கிருபாச்சாரியார். துரியோதனா, தர்மம் நீ செய்வதற்கு இலக்கணமற்றவன். தானத்தை எல்லோரும் செய்துவிட முடியாதப்பா, தர்மத்தை எல்லோரும் செய்துவிட முடியாதப்பா. உயர்ந்த எண்ணமும் தெளிந்த அறிவும் மனசாட்சி மிகுந்த பரந்த மனப்பான்மையும் தயாள குணமும் தயவும் இருப்பவன் மட்டும்தான் இந்த உலகத்தில் தர்மம் செய்ய முடியும். அப்படி என்றால் கொடுத்த பிறகு உள்ளத்துக்குள் நொந்து கொண்டு இருப்பான். அவனுடைய தர்மம் ஒருபொழுதும் புண்ணியம் கொடுக்காது. ஏசி இடலின் இடாமையே நன்று, எதில் பேசும் மனையாளின் பேய் நன்று. கொடுக்கிறதுக்கு முன்னால பேசுவதும் கொடுத்த பின்பு நொந்து கொள்வதும் தர்மம் செஞ்சதுக்கே அர்த்தமில்லாத செயல்டா. ஆகையினால் துரியோதனா, தானத்தையும் தர்மத்தையும் நிறுத்தி விடுனா. உடனே அது உடனடியாகவே கர்ணனுக்கு மாற்றப்பட்டது. கர்ணா, வழக்கம் போல் நீ செய்வாயாக. அதே புரோகிதர் கர்ணங்கிட்ட போனார். பரம்பொருளே, தானத்தின் கொடை வள்ளலே, தாங்களே தானம் செய்ய பிறந்தோம் என்பதை ஞானத்தின் மூலமாக அறிந்தேன். விடிந்தால் என் மகளுக்கு திருமணம், விடாத மழை அடாது பொழிது கொண்டிருக்கிறது, வேண்டும் எனக்கு விறகு தருவீரா அப்படின்னு கேட்டான். உடனே உட்காருங்கள் புரோகிதர் என்னார். உட்கார சொன்னார். பணியாட்களை, சேவகர்களை இங்கே வாருங்கள்னார். நமது பழைய அரண்மனையில் இருக்கக்கூடிய தூண்களை எல்லாம் வெட்டி விறகாக விற்க கொடுங்கள், தவறாமல் முகூர்த்தம் நடக்கட்டும்னு சொல்லிவிட்டான். தூண்கள்லாம் வெட்டதுக்கு புறப்பட்டாங்க. மழை நின்றுச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. இருந்த விறகெல்லாம் காஞ்சிரும், வீணாக அரண்மனையை அழிக்க வேண்டாம் ஐயனே. உன் தயாள குணத்துக்கும் தர்மத்துக்கும் வானகமே இறங்கிவிட்டது, பூமியெல்லாம் தெளித்து முடிந்து விட்டது. இனி நடக்கும் இந்த கல்யாணம் புன்னகையோடு உன் புகழ் இந்த உலகம் உள்ள வைத்து உய்க்கும் என்று சொல்லி வாழ்த்தினான். அதுதான் தானத்தின் பெருமை. அதுதான் தானத்தின் பெருமை. அப்ப இன்னார் தான் தானம் செய்யணும், இவன் தான் தர்மம் செய்யணும். பகவான் தர்மமாக அவன் தலையில எழுதி வந்தாதான் அது நடக்குங்கிறது உணர்த்தப்பட்ட உண்மை. ஆசைப்பட்டு செஞ்சு நடக்குமாயா? நடக்காது. அதுக்கு மனசு வேணும். ஆண்டவனை அடைவதற்கும் மனசு வேணும், தர்மம் செய்ய மனசு வேணும், பிறரை ஏற்றுக்கொள்ள மனசு வேணும், பரந்த மனப்பான்மையோடு ஆனந்தமாக அரவணைத்து கொள்ள மனசு வேணும். எல்லாத்துக்கும் காரணம் என்னது? இந்த மனசு தான். அப்போ இந்த மனசுக்குள்ளே எதையெல்லாம் கொண்டு வந்துடலாம்? கண்ணாடி மாதிரி மனசும்பா. என்ன கண்ணாடி மாதிரி? களங்கம் இல்லாதத? அப்படி இல்லை. சின்ன கண்ணாடிக்குள்ளே மலையவே பார்த்துடலாம். இந்த சின்ன கண்ணாடி மலையவே உள்ளுக்கு காட்டும். காட்டுமா காட்டாதா? அதை போல உன் மனம் தூய்மையாக இருந்தால் உலகத்தையே கட்டி அணைக்கிற எம்பெருமானையே உள்ள வச்சு கொண்டு வந்துடலாம்டா. அதனால உன் மனசு கண்ணாடி மாதிரி உன் மனதை தூய்மையாக வச்சிரு, ஆண்டவனே உன் மனசுக்குள்ள வந்து குடியிருப்பான். அதுதான் நம்ம கோயிலுடைய தத்துவம். மாசிலாத மனமே ஈசன் கோயில் என்னும் தத்துவம்.
நம்ம எல்லாருடைய மனதையும் பக்குவப்படுத்துவோம். புண்ணியம் செய்வோம், தர்மம் செய்வோம், தானம் செய்வோம். எதையும் ஏற்றுக்கொள்கின்ற இதய மனப்பான்மையை ஏற்போம். இனியதை ஏற்போம், இன்னாததை மன்னிப்போம். என்னாலும் உண்மையாக இருப்போம், வாழ்வோம் என்று சொல்லி வாழ்த்துகிறேன். வாழ்.